நேர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடுகளெல்லாம் சக்தி அண்ணன் வாங்கி கட்டிருக்க மாடுங்க. வீடியோ எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
எனக்கு நேரம் ஏனுங்க ஏனுங்கன்னா உங்களுக்கு லிமிட் முடிஞ்சிடும்.
அண்ணா வணக்கம். நீங்கள் மொத்தம் எத்தனை மாடுகள் எடுத்திருக்கீங்கண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா நீங்கள் ஒரு முப்பது மாடு எடுத்துருக்கேண்ணா.
முப்பது மாடு பக்கம் எடுத்துருக்கீங்க. சரி, எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
தருமபுரி எடுத்திருக்கு.
சரிங்கண்ணே.
இவர் தருமபுரி ரெகுலர் கஸ்டமரு.
ம் ம் ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
இவர் வேலூர் அணைக்கட்டு. அவர் கோபி இருக்கவர்.
ஆ ம் ம்
எல்லாம் கலந்து எல்லா ஏரியாவுக்கும் எடுத்துருக்கணும்.
எல்லாம் எடுத்துருக்கீங்க. ஆ சரிங்க சார். மாடுகளோட விலை நிலவரம் எப்படி இருக்குது?
அவர் ஆத்தூர்.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
அண்ணா பரவாயில்லண்ணா, வேலை ரொம்ப கம்மிங்கண்ணா.
சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
இப்போ
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எல்லாம் எவ்வளோ அவரேஜாக பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாம் இருபது லிட்டரு குறையாத கறக்கும். அந்த மாதிரி மாதிரி தான் எடுத்துருக்கணும்.
ஆ ஆ சரி. எல்லாமே கஸ்டமரோட விருப்பப்படி தான் எடுத்து கொடுத்தீங்களா?
ஆமாங்க. அவரெல்லாம் பாருங்க, இந்த வாரம் பார்த்துட்டு போகிறாரு, அடுத்த வாரம் வந்து எடுப்பாங்கண்ணா.
ஆ ஆ அண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்க, லைனே எல்லாமே நம்ம தான் எடுத்துருக்கு பாருங்க. மாட்டு கொஞ்சம் லைன் போடுறோம்.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணே போடுங்க. எல்லாருக்கும் வணக்கம்ண்ணே. அண்ணா வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சுங்கண்ணே. சிவசங்கர் அண்ணே சாப்பிட்டாச்சுங்கண்ணே. அண்ணா என்ன
கொஞ்சம் லேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மாட்டு. அண்ணா இது கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா
அண்ணா அப்படியே அவங்கள பற்றி சொல்கிறீங்கண்ணே. உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க நாலு பல்லுங்கண்ணா, தலையீத்து மாடு.
நாலு பல்லு தலையத்து மாடுங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாம கறப்பாங்க. நல்லா ஹைட் இல்லைங்களாண்ணே?
நல்லா ஹைட்டு, நல்லா வெயிட்டு,
ம், நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு.
பாடி வெயிட் இடநீளம் அனுசரித்து நல்ல கறவை கிடைக்கும். இருபத்தஞ்சு லிட்டர் குறையாம வரும் இந்த மாடல்.
இருபத்தஞ்சி லிட்டர் குறையாம வரும்.
கம்மியாக இல்லாமல் நான் வாங்கின மாடு ஃபஸ்ட் டைம்.
நீங்கள் வாங்கியிருக்கிற மாடுங்களா? ஆ, ஃபஸ்ட்டு மாடு வாங்க.
இடநீளம் இடநீளம் தலையீத்துனா இதெல்லாம் அடுத்த ஈத்துல பயங்கர பாடி சைஸ் ஆகும்.
ஓ, தலையத்தில் வந்து இந்த சைஸ் இருக்குது.
ஆமாம், அடுத்த ஈத்துல இன்னும் பயங்கர பாடி சைஸ் வரும்.
இதிலே தலை. ஆ ஆ அடுத்தது இன்னும் பாடி சைஸ் வரும்னு சொல்கிறேன்.
அடுத்த சைஸ் அடுத்த ஈத்துல முப்பது லிட்டருக்கு மேலே போகணும் மாடு.
ஆ ஆ
இது ஃபஸ்ட்டு டெலிவரி இவ்வளோ ஹைட்டு, இடநீளம் எல்லாமே இருக்குது. மடிப்பு வரும் பார்த்தீங்களா?
ம் ம்
நல்ல மடிப்பு. கறந்து முடிச்சாச்சு, குட்டி விட்டு குடிக்க வச்சிட்டோம். இல்லை இது நிறைய மடி இருக்கும்.
ஆ ஆ குட்டி குடிக்க வச்சிட்டிங்களா?
ஆ குடிக்க மடி பயங்கரமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
அடுத்த ஈத்துல இன்னும் மடிப்பு வரும் பயங்கரமாக இருக்கும். இந்த ஈத்துல இருபது லிட்டர் குறையாம நமக்கு பால் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம் ம் ஆஹா சரிங்கண்ணே, சரி.
காம்பு சைஸ் பார்த்தாலே தெரியுமா? சாஃப்ட் காம்பு, ஸ்கின்னு சாஃப்ட் ஸ்கின்னு, காம்பு நைஸ் காம்பு, தொட்டோனே பால் வருது பார்த்தீங்களா?
ம் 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 ம்
இப்படி வரணும்.
ஆ
சொர நாலு காம்பு தனித்தனியாக இருக்கணும். இந்த மாதிரி ஒட்டி பிடிச்சிருக்க கூடாது.
ஆஹா
பால் நல்லா வந்து பார்த்தீங்களா தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
மடி விரிஞ்ச மடி, உள் மடி, பேக் சைடு மடி நல்லா இருக்கும். இவ்வளோ லூஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா?
ம் ம்
இது ஃபுல் பால் மடி ஆகும்.
ம் ம் சரி சரி. மொத்தம் பத்து மாடுமே இந்த குவாலிட்டி இருக்குமா நீங்கள் வாங்கினதுங்க?
ஆ இந்த குவாலிட்டி வாங்கி.
ஆஹா சரிங்க சார். நீங்கள் சக்தியனும் நீங்களும் ரெண்டு பேருமே கலந்து கட்டி தான் பேசி வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், எனக்கு பிடிச்சது மட்டும் தான் அவர் கேட்பாங்க.
மொத்தம் எத்தனை வருஷமாக அவர்கிட்ட சக்தியான தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
நாலு வருஷம் தெரியும்ண்ணா.
ஆஹா சரிங்க.
அவர் நல்ல மாடல் தான் வாங்கி தருவார்.
எத்தனை மாடு சக்தியன் இது வரைக்கும் வாங்கியிருப்பீங்கண்ணே?
அது நாற்பது மாடு மேலே இதை சேர்த்து எனக்கு ஐம்பது மாடு கிட்ட இருக்கும்.
ஐம்பது மாடுக்கிட்ட வரும். ஆ ஆ எல்லாமே வந்து அவரேஜாக எவ்வளோ பால் கறக்குறது?
செலக்ஷன் மாடு எனக்கு ஆவரேஜ் இருபத்தஞ்சு லிட்டர் குறையாம கிடைக்கும். நான் கூடி வந்தது முப்பத்தி ரெண்டு லிட்டர் முப்பத்தி மூணு லிட்டர் வரை போயிருக்கு.
ஆ ஆ
ஆவரேஜ் இருபத்தஞ்சு லிட்டர் குறையாத மாடுகள் தான் நான் வாங்குவேன். அவர் வாங்கி தருவார் எனக்கு.
ஆ ஆ
அந்த மாதிரி இள மாடு தான் வாங்குவேன். இல்லை ரெண்டா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மூணு டெலிவரிக்கு உள்ள மாடு தான் வாங்குவேன்.
ம் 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 ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இது மட்டும்தான்.
பல்லு பார்த்து வாங்கினா கொம்பு பார்த்து வாங்க, பாடி சைஸாக பார்த்து இடநீளம் நமக்கு நீளம் இருக்கணும்.
ம்
மாடு நீளம் இருந்தால் தான் பால் அதிகமாக கிடைக்கும்.
மாடோட நீட்டு இருக்கணும் இல்லைங்க சார்?
இப்போ ஹைட் இருந்தால் பார்த்தாலும் இட நீளம் குட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீளமாக இருக்கணும் மாடு.
ஆ ஆ ஆ ஆ உங்களை மாரி எல்லாருமே மாட்டில் இதை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுல்ல.
அதுதானே பால்
மாடு அந்த நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா மாடோட ரேட்டுமே.
பார்த்து செலக்ட் பண்ண மா பசுவோட நீளம், முகலட்சணம், கொம்பு சைஸு, வால் இறக்கம், கால் குழம்பு கலரு, மடி சைஸு, இதெல்லாம் பார்த்து தான் மாடு வாங்கணும்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் பட் ஆனால் அதுக்கு தான் அப்படி பார்த்தோம்னா ரேட்டுமே அதிகமாக போகும் இல்லைங்களா?
ஆ ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ரெண்டு மாடு வாங்குறதுல ஒரு மாடு வாங்கினா அதோட பால் இது கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா, சரி.
இங்க முன்னாடி பிடி.
பன்னெண்டு கால் ஆகி போச்சுங்கோ, பசிக்குதுங்கோ. ஆ ஆ
அங்கேருந்து அங்கேருந்து வண்டி அங்கேருந்து வண்டி இருக்கு. இதெல்லாம் மூணு மாதிரி சின்ன வண்டி ஏற்ற முடியும். பிக்கப்னா பெரிய எக்ஸ்ட்ரா பாடி.
நான் வெளியே எடுத்துடலாமா?
ஆ எடுத்துடலாங்க.
உங்கள் நம்பர் மட்டும் சொல்கிறீங்கண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சி.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்று பத்து எழுபத்தஞ்சு. சரிங்கண்ணே. சரி, இது வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப்.
சரி, இன்றைக்கி என்ன ப்ரைஸ் வந்து அவரேஜாக வந்துச்சுங்கண்ணே?
நான் ஒரு எண்பதுலேருந்து ஒன்று பத்து வரையிலும் எடுத்துருக்கேண்ணா.
ஆஹா, சரிங்கண்ணே. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.